கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் அருந்திய நின்று.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் குடிப்பேன்.
கலகம் கிடைத்தது ஒன்று, அதை கருத்தாய் முடிப்பேன் என்று.
நல்லா உள்ள விடு.
ஏய் உம்மால அடிச்சு ஓய கட்டுறான்.
என் மாமன் தீவனம் தாக்கா ஒரே அடிதான் நீங்க செத்து போடலாமா?
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்ப்பா.
மச்சான், எவனா இருந்தாலும் நம்ம தாண்டி தான் போகணும்.
என்னடா தாண்டி தான் போனோம்.
நம்மளும் ரொம்ப நேரமா காவல் போட்டுக்கிறோம்.
ஆமா, ரொம்ப டயர்டாகுது.
உடம்பெல்லாம் ஒரே அசத்தாக்குது. இங்க ஒரு முறமா படு.
வந்தா பாத்துக்கலாம்.
ஏய், முதல்ல நான் படுக்கிறேன், நீ காவல் இரு.
ஆ ஆ காவலா.
ஆ என்ன, அதுக்கப்புறம் நீ படு, நான் காவல் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீ போய் போய் நான் காவல இருக்கிறேன்.
சரியா? ஏய், உஷாரா பாத்துக்கோ.
ஆ வாடா பையா. ஏய் ஏத்துறா. ஆ அண்ணா, ரொம்ப நேரம் தூங்குவா.
என்ன? ஓ, ரொம்ப நேரம் தூங்கி நான் சரி சரி, படு படு படு.
ஆ என்ன போல போல டைம் டைம் ஆயிடுச்சு.
நான் நான் பாத்து, நீ படு.
நான் போனா நீ காவலூரியா சொல்றாரு வந்துட்டு போறான்.
ஆ, நான் பாத்து, நீ படு. நீ பாரா உஷார்.
உன்னை படுக்கிறா
எம்மா நேரம் தான் தூங்குவ நீ?
ஏடா ரொம்ப நேரம் தூங்கிட்டா அதனால ஆ ஏய் மீன் வம்பு, நீ அங்க போடியா, அத நீ எங்க போடியா, நான் அங்க படுக்கிறேன்னா வாங்க, நீ தள்ளி படு.
எம்மா நேரம் தூங்குவா? நான் தூங்க தேவையில்ல. சரி வேணா விடு. நம்ம ரெண்டு பேருக்கு ஏன் மீன் குழம்பு? நீ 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 செத்த நாய் படு, நான் செத்த நாய் படுகிறேன். ஆ ஆ சரி.
நாராயண நாராயண. இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகில்.
நீ இல்லாத இடமே இல்லை, நீதான் என் வாழ்வின் எல்லை. கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா
நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகில்.
கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா
நீ இருந்தால் நிம்மதி உண்டு, ஈட்டம் என்ன விளங்கும் கண்ணி. நீ இருந்தால் நிம்மதி உண்டு, ஈட்டம் என்ன விளங்கும் கண்ணே. உனக்கீட குமரனை எங்கே போயியே
கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதான் என் வாழ்வின் எல்லை. கண்ணா கண்ணா கமல கண்ணா கண்ணா.
நாராயண நாராயண. கோட்டை வந்து அடைந்து விட்டேன். ஆனால் கோட்டையின் வாயிற்படிகள் இருவர்கள் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எழுப்பி கேட்டால் அந்த தேவதா சூரர் எங்கே இருக்கிறேன் என்று உரைத்து விடுவார்கள். சரி, எழுப்பி பார்த்து நாராயண நாராயண, உலகத்தை இப்படியா உறங்குவது? சரி, அவனை விடு, இவனை எழுப்பி பார்க்கலாம். தம்பி தம்பி எழுந்திருப்பா எழுந்திருப்பா.
ஏ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
நாராயண நாராயண. ஆனால் சோதல் அணிந்த பெண்ணகளா, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்துல போர் போடலாமா? இவர்களை எப்படி எழும்போது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, எழுப்பி பார்க்கலாம். தம்பி எழுந்திருப்பா எழுந்திருப்பா எழுந்திருப்பா.
ஏய் நவீனா, யாரா ஏப்புனா?
ஆமாவா? ஏ ஏழு எப்பனா?
ஏய் நீ ஏன் ஏப்புன?
ஏ நீ எப்பனா?
ஏய் நீ ஏன் ஏப்புன?
ஏ ஏழு எப்பனா?
நாராயண நாராயண.
ஆ நானா நானா உம்மால புடிச்சிக்கிட்டு பீராயன்.
நம்மால புத்தி பராயணம்.
ஏய் கண்டா பாரா தூயனே,
கண்டா பரத்துடனே வேணவனே வேணாமவனே. ஆண்டி பண்ணாரோ உன்னை வேண்டி பண்ணாரோ.
ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டி கொண்டாரோ.
ஏய் கந்த பண்ணாரோ கந்தாரி நாடு பண்ணாரோ. ஆ முருக பண்ணாரோ மக மோரி பண்ணாரோ. பண்டாரோ பண்டாரோ பண்டாரோ.
ஏய் யார் நீ?
டேய் டேய் டேய், ஆனா கோத்தால திருவண்ணாமலை கோபில முட்டன்னு
யார் நீ?
அப்ப எங்க அப்பா போய் எங்க முட்டுத்தான்? ஆ
என்ன பார்த்தா உங்களுடைய கண்களுக்கு பண்டாரம் போல் தெரிகிறது.
ஏய் யாருங்க நீ?
யாரா யாரு?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியல.
நான் தான் முட்டை துறந்தவன்.
ஆ யாரா யாரு?
சாமி யார் தெரியுமா? சாமி தானா முட்டை விடுறவரு.
அட யாரானா அவர் தான் முட்டை துண்டு விடுறான்.
முட்டை துண்டுறவர் இல்ல, முட்டை துறந்தவன்.
ஏய் சாமி பார்த்தா யார் தெரியல? சாமி பார்த்தா யார் தெரியல?
யாரு?
நெத்திலே பட்டை, கழுத்திலே கொட்டை, கையிலே கட்டை.
பட்டை பட்டை
சுருக்கமா சொல்ல போனா சாமி தான் கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆ ஆ பொட்டசாமி பொட்டசாமி பொட்டசாமி.
டேய் டேய் டேய், போட்ட சாமி, அவன் ஒரு முறை தான் சொன்னான், அதை பல முறை விளக்குறேன்.
என்ன? ஆ யாரா?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியலங்க.
டேய், படைக்க தொழில் செய்கின்றார் பிரம்மதேவன், பிரம்மனுடைய மகன் நாரத மகாமுனிவர்.
ஆமா மகன் யாரா அவரா?
சாமி யார் தெரியுமா?
யாரா?
சாமி தானா பெருமனை சூத்துவான்.
அட யாரானா இவர் தாண்டா அண்ணனோட சுத்தா.
என்ன
யோ யார் யாரு சரியா சொல்லியா?
டேய், பிரம்மனுடைய சுதன்
அதுதான்
சைலண்ட் சைலண்ட்.
நாரத மகாமுனிவர்.
அப்படியா?
எதுக்கு வந்துக்கிற?
எதற்காக வந்தே தெரிகிறதா?
ஆ
உங்களுடைய எஜமான நான் பார்க்க வேண்டும்.
அதுக்கா
ஓரமா இருப்போம்.
அங்கு சென்று அவருக்கு புரியபடி விளக்கமாக நான் வந்திருப்பாக சொல்ல வேண்டும்.
ஆ ஆ நாங்க சொல்லி நாங்க சொல்லிக்கிறோம்.
ஓரம் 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 போ. ஐயா, நம் கொட்டையை தேடி, நம் சபையை தேடி ஒருத்தன் வந்துக்கிறாங்க.
டேய், கோட்டையை நாடு சபையை தேடி யார் அவன்?
அவன் பேர் தெரியல, போய் கேட்டுவாரு. சாமி please come. What is your name?
எனக்கு தமிழே தகராறு.
My name is குஞ்சில பாரு. Your name?
அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் இல்ல ஓத்தா, நீ விபச்சாரம். யார் நீ?
நாரத
மூடு போ. ஐயா, நம்ம நாடு தேடி மன்னன் இரு வர.
டேய், ஆ போய் கேட்டு போ.
ஏய் சீ வாங்க. பேரு மூடு போ.
நாரத
வா வா.
ஐயா விளக்குறாரு. ஐயா, நம் நாடு தேடி நாரதர் மகாமுனிவர் வந்துகிறாருங்க.
ஆ. டேய் நாரத பெருந்தகையா
ஓ உண்மைதான்.
ஆமாங்க உண்மைதான்
திருலோக சஞ்சாரி.
ஆமா.
டேய்
ஓ
ஐயா.
தகுந்த மரியாதை கொடுத்து அழைத்து வா.
மரியாதையா இப்ப பாரியா மரியாதையா சாமியா?
என்னங்க?
அது போன போட்டான் எங்க ஐயா உன்ன மரியாதை கொடுத்தாரு. அதனால நீ மரியாதையா வா. அதங்கோத்தா வாடா மரியாதையா, அதங்கோக்காடா ஓய் வாடா மரியாதையா.
ஏய் ஏய் ஏய், ஆடா உன் மரியாதையில மண்ணவாரி போடா.
வாடா வாடா கை கட்டி
மரியாதை எப்படியா இருக்கணும்? கை கட்டி.
வாய் மாட்டே பாதம் அணிந்து சுவாமி வாருங்கள்.
வாய் ஒத்தி பணிந்து ஆ அதானா மச்சான் பாட்டியா கை கட்டி வாய் பொத்தி பாதம் புடிந்து சுவாமி வாருங்கள் சுவாமி.
ஏய் ஆ ஆ ஏய் ஆ என்னன்னு கூப்பிடணும்? நான் பார்த்து வரேன். ஏதோ சின்ன பசங்க தெரியாம பேசிட்டோம். நீ தான் எங்களை மண்ணவாரி ஒண்ணும்.
ஆமா.
மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
அதான் ஆ நான் பார்த்துறேன்.
டேய் சுவாமி வாருங்கள்.
ஆ
எப்படி முன்னுவா எப்படி கூப்பிடணும்?
சுவாமி வாருங்கள்.
நீ சோத்த மூடி தெரியும். சாணி வாருங்கள். ஐயோ சாணி வாருங்கள்.
ஆடி பாருங்களா.
ஐயோ சி சாணி வாருங்கள்.
டேய் குண்டாட்டியா எங்கன்னா மாட்டு கொட்டா இருக்கும்.
ஆ எதுங்க?
எத்துமை கூட சாணி வாரி கிடப்பாரு.
சுவாமி வாருங்கள்.
அதான் சுவாமி வாருங்கள். சுவாமி எங்க நாடு தேடி வராது வந்துக்கிறீங்க. வயிற்றுக்கு என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா அந்த ஆள் வயிற்றுக்கு பிய சொல்றாரு. ஐயோ அது பி பி பீஸா பா பர்கர் இல்லை மச்சான்.
ஆ
போடா ஒரு முறை நாயே.
அப்படியா?
ஐயனே, மகத்தில் சீரந்து வந்த தவத்தில் சீரந்த தேவா மாமுனியோரே
ஆ
எப்படி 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 எப்படி?
சுவாமி ஐயா மாமுனியோரே வருவி.
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீ வருவீரையா மாமுனியோரே வருவீ.
மகத்தில் சீரந்து வந்த மகத்தில் சீரந்து வந்த தவத்தில் சீரந்த தேவா
ஆ ஆடா
ஏய்,
என்ன பண்ணுங்களா நீ நிறுத்து நிறுத்துங்களா?
என்ன என்னடா?
அடப்பாங்க சாமிக்கு ரெண்டு உளி கட்சிங்குதியா பின்னி போறது வர மாட்டேங்குதியா?
ஆ, ஏய் அப்படிலாம் பண்ண கூடாதா டேய், சாபத்தளித்து விடுவா.
ஏன்னா வேணா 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 வேணா.
இந்த ஜகத்தில் உன்னை போல் புனிதர் உண்டோ ஐயா?
ஜெகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா.
ஜகத்தில் உன்னை
ஆடாங்க
இருமா போன காலாடி
அட ஏன்டா போய் வேலையா ஏன்டா போய் போய் சாமி கால் அடிக்கிறா?
பின்ன பத்து பேர் அம்மன் சபையில காலாட்டலாம் மூஞ்சவனுக்கு பாரு நல்லா.
ஏன்னா அவர் சிம்மாசனம் அவர் நாடு அவருக்கு ஆட்டத்து உரிமை இல்லையா?
ஆ காலை காலை.
ஆ
ஆ
இந்த ஜகத்தில் உந்தனை போல் புனிதர் உண்டோ ஐயா?
ஜெகத்திலில் உள்தடை போல் புனிதரும் உண்டு ஐயா.
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதர் உண்டோ ஐயா? அகத்தை நாடி வந்ததால் சுவாமி, என் அகத்தை நாடி வந்ததால் ஆறுதல்
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே.
பையா என்னடா
இந்த போடுகாலியா சும்மா இருக்க மாட்டீங்களா? கை காலை வச்சுக்கிறேன்.
ஏய் ஏய் என்ன என்ன?
ஐயோ நவீனா, கீழே விழுந்தல்ல, சப்ப வரலடா.
ஆமா சப்போ இல்லையா? ஐயா இங்க வாயா இங்க வாயா இங்க வாயா.
என்ன வேணா?
ஐயோ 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 ஐயோ, அது ஒண்ணும் இல்ல. மூணு பேர் தானே கீ வந்தீங்க. நம்ம சின்ன பையனுக்கு சப்பம் வரலையா?
ஆ
உங்க ரெண்டு பேருக்கு சப்பம் வருதா?
முடிய மூஞ்ச பத்தியா?
சாமி மாறி இது மாதிரி பண்ணிட்டான் பண்ணலாம்.
ஐயனே, என்று மெல்ல மெல்ல நாடி தேடி என்ன காரண காரியம்?
ஆமா, எனக்கு சின்ன சந்தேகம், சாமி பீரோல் துணி மாட்டி.
என்னடா? டேய் அது அவர் உதடா.
டேய் டேய் டேய், அட அபிஷே
ஆ, நான் ஆபீஸ்லயே அவன் பிளைட்ஸ் உனக்கு வரப்போகுது எயிட்ஸ்.
தெய்வதாசுரா, இவர்களை வைத்துக் கொண்டிருப்பது உன்னுடைய குடிக்குத்தான் ஆபத்து.
ஐயனே,
ஆ ஏங்க கேட்டியா இல்லையா?
ஏன் குடிக்க ஆபத்து?
எங்களை வச்சுக்கிட்டு நம்ம குடிகாபத்துன்றாரு.
டேய், நீங்க இருக்கிற வரைக்கும் நான் நல்லா தானே இருப்பேன்.
ஏய் ஆமா சத்தியமாடா
சைலண்ட் சைலண்ட்.
டேய் டேய், நான் எப்படிப்பட்டவன்?
ஓ ஆ ஹேய் ஹேய்
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசை அறமறுத்தவன், பிரம்மச்சாரி.
பொன்னாசை அதுக்கு நாப்ப. ஆ
இவன் கொண்ட நேரத்தில் நூன்கு மாறுமாக இந்த உலகத்தை சுற்றி வரக்கூடியவன்,
அப்படியா?
நூலின் மார்க்கமா அந்த மூன்று லோகத்தை சுத்தி வரக்கூடியவங்க.
சுற்றி வரக்கூடிய
மொத்தம் நூலா இருந்து அங்கே சாக வேண்டியதான். எங்கே எதுக்கு வந்தா?
எனக்கு கோபம் பிறந்தால் உங்களுக்கு கொடி சாபத்தை தந்து விடுவேன்.
ஆ, தக்காளி சாதமா புளி சாதமா?
ஆ பிரியாணி போடுவாடா அவரு.
பிரியாணி போடுற
என்ன நீ சாப்பிடா என்ன பண்ணுவ?
சாபம் என்ன பண்ணுவேன்?
சாப்பிடா
சாப்பிடா.
எப்போது
சாப்பிடா கீசி விடுமா? புளியா பார்க்கலாம்.
எப்போது நீ தவறாக பேசினாயோ
ஆ
ஆ ஆ
உன்னுடைய நாவில் இருந்து ஒரு வார்த்தை கூட வரவே கூடாது.
ஆ
ஆ
நீ ஊமையாக போக கடவுது. வந்தே சாபம், வந்தே சாபம்.
நாதாரியா நாதாரியா போத்தா போடா போல. அதான் போயும் போய் முட்டை கலக்கி பையன், வேமானி பையன், நாதாரி பையன், அவன் சாபம் உனக்கு பண்ணிக்கிடா.
ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ பாபா
போனா போட்டான், நீ பேசுடா பார்க்கலாம். ஏய் வா வா.
பா பா பா
என்னடா
பா
என்ன வேணா?
பா பாபா ஆபா ஆபா பாபா ஆபா ஆபா பாபா ஆபா ஆபா
என்ன சாமி? என்னது? ஓ சாமி, ஓ வந்தாரா? என்னதுயா?
சாபம் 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 சாபம்.
ஆ
ஓ பூ பூ அள்ளி போட்டார், சாமி வந்துட்டாரு.
பா ஊம்ப.
ஆ ஆமா, அதான்
தான் வந்துக்கிறேன் நானு.
ஆ ஆ
டேய், அடி அடிக்கிறேன்.
ஏய்
பாபாண்ணா நல்ல சாப்பாடு போட்டாங்க. நாங்கள் பள்ளிக்கூடத்துல தூங்கினா வந்த நல்லா சாப்பிட்டேன். ஏய் வாய் மேலே அடிப்பேன். நல்லா மூணு வாட்டி கோழி வை வைன்னு எடுத்து சொன்னார். நல்லா நல்லா வாயை திறந்து பேசான். என்னடா தம்புறேன்? சாமி வந்தாரு, உங்க எஜமா பாதம் பண்ணிச்சாரு, நீ பூ வாரி போட்டிருந்த உனக்கு
யார் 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 காலைல வச்சாங்க?
ஓ காலில் அடிச்சிட்ட.
சாமி சாமி கொடுத்தாரா?
ஆடா போடுதாலியா,
நீ
ஆடா தொடப்பு கட்டா எங்க வந்து அந்த வேலையை சொல்றான்?
பாத்து ஏய் பாத்தியா?
உள்ளக்கிறான் பாரு, கூப்பிடுவான.
இங்க வா. யாரா? சாமியா சாமியா ப்ளீஸ் கம்.
டேய் இதுதான் வித்வாம்பல்ல விஷம் இருக்குன்னுவாங்க.
சாபத்தை அனுபவிக்கிற
அவர் என்ன, அவரு முற்றும் துறந்தவர். மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூணுத்தையுமே அறவை வெறுத்தவர். அவர் சாபம் பழிச்சிச்சு. இது விமோச்சனம் வேணும்னா அவருடைய பாதம் பணிந்து அவரை பத்தி ஒரு பக்தி பாடலை பாடு. ம்
ஓ பாப்பாலே, வீட்டை கொடி சாபத்தை வந்து தந்துடுவேன்.
சாமி சாமி ஓ ஓ பாத்து பாத்து தர்றா.
இல்ல இல்ல சாமி, உன்னுடைய பாதத்தை தினம் தினம் தொழுகணும்ன்றான்.
உங்களுடைய பாதத்தை, ஐயோ பாவம், என்னுடைய பாதத்தை பிடித்து அழுகுற, அதனால் மனமிறங்கி சாபத்துக்கு விமோசனம் அளிக்கின்றேன். ஓ
தோட வாயை வச்சு சும்மா இருக்கணும் என் மகனை.
நான் தரவே மாட்டேன். இங்க வா, இங்க வாய் நாத்தடிக்குது, என்ன பீடி பிடிக்கிற?
ஆ காஜா வீடா மச்சா அப்பதான்
ஐயனே, அவர்கள் கடற்கராக விளையாட்டு கருவிகள். ஆமா, என்றும் இல்லாமல் இந்த சிவசங்கராபுரி கோட்டையை நாடி வந்திருக்கிற என்ன காரணம்?
உன்னை காண வேண்டும் என்று
உன்னை கேட வேண்டும் என்று உள்ள கணிந்து ஏழைகின்றே,
உன்னை காண வேண்டும் என்று உன்னை
உன்னை கேட வேண்டும் என்று உள்ள கணிந்து ஏழைகின்றே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
அன்பில் சிறந்தவரோ
அன்பில் சிறந்தவரோ பண்பில் உயர்ந்தவரோ,
அன்பில் சிறந்தவரோ பண்பில் சிறந்தவரோ உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகத்திலே, உன்னை போல் ஒருவர்.
உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் கனிந்து இணைகிட்டு உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த உலகினிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை இந்த பாரிலே, உன்னை போல் ஒருவர் இல்லை.
ஐயனே, என்ன உரைக்கின்றீர்கள்?
ஐம்பதாசுரா, வீரம் இருக்கிறது உனக்கு, திறமை இருக்கிறது, பலம் இருக்கிறது,
உண்மைதான். ஆமா.
ஏய்,
எப்படத்தின ஆயிரக்கணக்கான வசதிகளை இருந்தாலும் உன்னுடைய நாட்டு மக்கள் உன்னை பார்த்து கேவலமாக பேசுகிறார்கள்.
இருந்தாலும் ஏய்.
எதற்காக?
எதற்காக தெரிகிறதா? இப்படி வசதி படுத்தி இருந்தும் ஒரு சிரசில் மணிமுடி இல்லாமல் நாட்டில் அரசாட்சி செய்கிறாயே என்று உன்னை அவதூறாக பேசுகிறார்கள்.
ஐயனே, இத்தனை செல்வாக்குகள் இருந்தும் என் சிரசில் மறுபடியும் இல்லை என்று என் மக்கள் என்னை பார்த்து இழிவாக பேசுகின்றார்களா?
உண்மை
ஐயனே, தற்போது என் கஜால் இருக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்தும் வைத்து ஒரு மறுபடியும் தரிக்கின்றேன்.
என்ன? உன்னுடைய கஜாவில் இருக்கக்கூடிய பொன்பொருள் அழைத்து வச்சு மணிமுடி தயார் உன்னுடைய சிரசை தூக்க போகிறாய்.
ஆமா, பிறகு
அது செல்லாது. உன் சிரசுக்கேற்ற மணிமுடி ஒரு இடத்துல இருக்கிறது. எங்க எங்க தெரிகிறதா? தேவர்களால் தலை சிறந்தவன் தேவ இந்திரன். தேவேந்திரன் சிரசிலே தொலிக்கிறது ஒன்பது நவரத்தன கற்களால் பொருத்திய மணிமுடி.
மணிமுடி
அந்த மணிமுடியை கொண்டு வந்து உன்னுடைய சிரசில் சூட்டினால் எப்படி இருக்கும்?
கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நாரதரே, வந்தீர்கள், நல்லதொரு மார்க்கத்தை உரைத்தீர்கள். தற்போது புறப்படுகிறேன் தவ உலகம். அந்த ஒன்பது நவராத்திரம் வைத்த மறுபடியும் கவர்ந்து வருகின்றேன். என் சிரசில் சூடி அழகாக புறப்படுகின்றேன்.
ஆகட்டும். நமோ நாராயண நாராயண. என்னுடைய வார்த்தை கேட்டு புறப்பட்டு விட்டான் தேவலோகம். தேவலோகத்தில் என்ன நடக்கிறது என்று அதை நான் பின்தொடர்ந்து சந்திக்க வேண்டும் அல்லவா? நமோ நாராயண நாராயண. தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன் நாடக மந்திரத்திலே நின்றவன். நாராயண.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவன் தாரக மந்திரத்திலே நின்றவள்.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவன், தாரக மந்திரத்திலே நின்றவன், தன்னிலைதான் வேண்டும் என்று உணர்ந்தவன், தன்னிலைதான் வேண்டும் என்று உணர்ந்தவன், நான் தினகரன் மைந்தனாக ஆனவன், நான் தினகரன் மைந்தனாக.
தசரதன் முதல் மகனாய் பிறந்தவள், அவள் தாரக மந்திரத்திலே நின்றவள்.